கூட இருந்தேனே நான் தானே, என் மேலே தானே உயிர் போச்சு.
சிஎம் வந்திருக்காரா?
வரல, இப்போ தான் வந்துக்கிறார், இப்போ தான் வந்து பார்த்தது.
ஆட்டோல தான் வந்தார்.
ஆமாம், நடந்து முடிச்சு வந்துக்கிறார்.
எப்படி தெரியும் உங்களுக்கு இறந்தாரு அப்படின்னு?
கூட இருந்தேனே நான் தானே, என் மேலே தானே உயிர் போச்சு. என் தோள் மேலே தானே. இவர் குளிப்பாட்டினாரு, நடந்து தான் போனார். நடந்து போய் குளிப்பாட்டினாரு. குளிப்பாட்டி இந்த மாதிரி வாசக்காலை பிடிச்சிக்கின்னு நின்னாரு. நிற்கும் போது டயப்பரை மாட்டினார். டயப்பரை மாட்டும் போது என்ன சொன்னார், எனக்கு மயக்கமாக்குதுப்பா அப்படின்னாரு. ஒரு டக்குன்னு தூக்கிட்டாரு. தூக்கி கட்டில் மேலே உட்கார வைக்கும்போது அவருக்கு கழுத்தெல்லாம் இப்படி போயிடுச்சு. ஒரு உடனே என்னை கூப்பிட்டாரு. நான் ஓடினேன், மேலே ஓடினேன். ஓடினாக்கா அப்படியே மேலே கொண்டு நிற்கிறாரு. நான் ஓடி இப்படி என் மேலே இப்படி சாத்திக்கினேன். என் மேலே இப்படி சாத்திக்கினு, என்ன ஐயா என்ன ஐயா சொல்லுங்க சொல்லுங்க என்ன விஷயம் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வாயை ஆணு திறந்தாரு. இவர் ஒரு மூணு மூன்று கஞ்சி ஊட்டினார். அது அந்த கஞ்சியை குடிச்சிட்டாரு. அப்புறம் இவர் கையில் இருக்கும்போது நான் இப்படியே மேலே மேலே சாத்திக்கின்னு இவர் கையில் இருக்கும்போது அந்த கஞ்சியை வச்சு நான் மூணு தான் ஊட்டினேன். மூணு தான் ஊற்றி நாலாவது வாய்க்கு நின்று போச்சு.